Welcome to Tamilsingam channel.
வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஈஷா யோகா மையத்தில் நடக்கிற தேர் திருவிழாக்கு வந்திருக்கோம். அங்கே ஈரோடு கோசாலை சார்பாக பஞ்சகாவிய மருந்தகம் ப்ளஸ் வளம் நலம் அங்காடின்னு சொல்லி ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயில் கேட்க போகிறோம். அக்கா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஈரோடுங்கண்ணா.
ம்.
பஞ்சகவ்ய மருந்தகம் சொல்லி சுபஸ்ரீ கோசாலா அதுலேருந்து வந்திருக்கோங்கண்ணா.
சரிங்க.
இது நம்ம நாட்டு மாடுங்கிறது வந்து வெறும் பால், நெய், தயிருக்காக மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு தேவையான அத்தனை மருந்தும் அதுலேருந்து வந்துட்டுருக்குங்கண்ணா.
சரிங்க.
எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா மூட்டு வலி தைலத்தை, தலைவலி தைலத்தில் ஆரம்பித்து இந்த கேன்சர் பேஷண்ட் வரைக்கும் அது நம்ம நாட்டு மாட்டு மூலமாக மருந்து தயார் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
இப்போ நாட்டு மாடு வாங்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பால் கம்மியாக தான் கறக்கும், அதனால எங்களுக்கு ஒரு எக்கனாமிக்கலாக ஒரு வழி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய நினைக்கிறாங்க.
ம்.
பால் நிறைய கறக்கறதுக்காக இந்த ஜெர்சி மாடை நிறைய வாங்கி அவங்க பால் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நம்ம நாட்டு மாடை வாங்குறது மூலமாக பாலும் நம்மளுக்கு சத்தாக கிடைக்குது. ரெண்டாவது அதுலேருந்து மதிப்பு கூட்டி பஞ்சகவ்யம், மூலிகை சாம்பிராணி, ஊதுபத்தி வகைகள், நெய், அப்புறம் மருந்து, இது மாதிரி நிறைய நம்ம தயார் பண்ணி பொருளாதார ரீதியாக நம்மளாலேயும் நம்ம வர முடியும்.
ம். இப்போ வந்து அதுக்கு வந்து என்னென்ன மாதிரி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க? கோச்சிங் கீது ஏதாச்சும் கொடுக்குறீங்களா உங்கள் கோசாலை சார்பா?
ஆனால் கோச்சிங் கொடுக்கறது வந்து இன்னொருத்தர் இருக்காரு, அவர் அழகிரின்னு சொல்லி அவர் கொடுத்துட்டு இருக்காரு.
சரிங்க.
அது அங்கே அவர்கிட்ட தான் பேசணும்.
சரிங்க.
ம்.
சரிங்க. இப்போ வந்து நாங்களே இப்போ மாடு வாங்குறோம்னு வைங்க, கோச்சிங் எடுத்துட்டு நாங்கள் தயார் பண்ணுற பொருளை உங்ககிட்டயே கொண்டாந்து கொடுக்கலாமா? உங்கள் கோசாலையிலேயே சேல் பண்ணிக்கலாமா? அந்த மாதிரி ஆப்ஷன் ஏதாச்சும் இருக்குங்களா?
இது நம்ம அது அது விஷயமா நம்மளுக்கு எதுவும் தெரிலன்னா அது நம்ம மேனேஜர்ல பேசணும்.
தெரியல, அவர் மேனேஜர்கிட்ட தான் கேட்கணும். சரி, ஓகேக்கா. உங்கள் கோசாலையில் என்னென்ன பொருட்கள் தயார் பண்ணுறீங்கன்னு டீட்டெயில் மட்டும் சொல்லிடுங்க.
நம்ம ஒரு 10 விதமான பொருள் தயார் பண்ணுறோங்கன்னா நம்ம கோசாலையில் அதில் பார்த்தீங்கன்னா விபூதி,
சரிங்க. விபூதி, அதாவது நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து தயார் பண்ணுற விபூதி.
நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயார் பண்ணுற விபூதி, பஞ்சகவ்ய தீபம், இது ஃபுல்லாக உங்களுக்கு எரிஞ்சிரும்.
ம்.
எரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை விபூதியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். அது போக இதில் கொசு வராது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு.
தூப் ஸ்டிக்ஸ், கொசு வராது. ஆமாங்கண்ணா. இப்போ கொசுன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நாங்கள் இன்னொன்று ரெடி பண்ணியிருக்காங்கண்ணா.
கொசு விரட்டிங்களா?
கொசு வெரைட்டி காயில் டைப்பில் இருக்குண்ணா.
அதாவது மஸ்கிட்டோஸ்.
இது நம்ம நார்மலாக காயெல்லாம் யூஸ் பண்ணுறப்போ அது மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
அதோட ஸ்மெல்லு வந்து யாருக்கும் பிடிக்காது.
ம்.
அதுக்காக அந்த ஜன்னல் எல்லாம் திறந்து வைப்பாங்க, மறுபடியும் கொசு வரும்.
ஆமாம்.
இதில் உங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி ஸ்மெல்லே வராது, கொசு விரட்டிரும்.
சரிங்க. ஏன்னா அதை யூஸ் பண்ணும்போது ஆஸ்துமா ப்ராப்ளம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யாருக்குமே எந்த ஒரு பாதிப்புமே இதுல வராதுங்கண்ணா.
சரி சரி. இல்லை இல்லை, நான் அதில் சொல்கிறேன்.
இதுல புகை கம்மி. அதுல ஆமாங்கண்ணா, உள்ள நம்ம சுவாசிக்கிறதுனால உள் உறுப்புகளுக்கு பாதிப்பாகும்.
அந்த
இதை சுவாசிக்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது.
ஆமாங்க.
ஏன்னா சாணம்,
ம்.
நீமு, லெமன் கிராஸு இதெல்லாம் போட்டு ரெடி பண்றாங்க. அது லிக்விட் டைப்லயும் இருக்கு. நம்ம எல்லா மிஷின்லயும் செட் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
அதுல பாத்தீங்கன்னா பற்பொடி, இது உங்களுக்கு நாட்டு மாட்டு சாணம், இந்து உப்பு, அப்புறம் கிராம்பு இதெல்லாம் போட்டு ரெடி பண்றோங்கண்ணா.
பற்பொடி. ம்.
பல் கூச்சம், பல் வலி, வாய் துர்நாற்றம், இந்த மாதிரி ப்ராப்ளம் இது நிறைய ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்குங்கண்ணா.
இதெல்லாம்
இதுவும் இந்த கொசுவத்தி லிக்விடு அண்ட் பேஸ்ட்டு.
சரி சரிங்க. பேஸ்ட்டு, அதாவது பற்பசை,
ஆமாங்க, பற்பசை பேஸ்ட்டுண்ணா,
தமிழில் சொல்லணும்னா பற்பசை.
பற்பசைண்ணா
இது என்ன ரேட் காஸ்ட் வருதுங்கக்கா?
அது 60 ரூபாய் உங்களுக்கு.
60 ரூபா.
பற்பொடி பார்த்தீங்கன்னா 35 ரூபாய் தான்.
சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா this one is இது பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேர் க்ரீம்னா இது 3 டைப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்கின் கேர். ஆ.
இது எதுக்கு எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா கால் வெடிப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தீக்காயம் ஏதாவது படுது அப்படின்னாலும் அதுக்கும் சேர்ந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க. ம். சரி சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா கோமூத்ரா அர்க்கு அப்படின்னு சொல்லிங்க.
அடுத்து
இதுக்கு பேரு சர்வலோக நிவாரணி அப்படின்னு பேருங்க.
அர்க்கு. ம்.
இது ஒரு 300 விதமான நோயை கட்டுப்படுத்தக்கூடியது.
இந்த அர்க்குங்களா? சரி சரி
ஆமாங்க, தொடர்ந்து டெய்லி நம்ம குழந்தைங்களுக்கு பால் பால் ரஸ் அப்படின்னு சொல்லி இருக்குங்க. இது என்னோட பையனுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ஹாஸ்பிட்டல் ரெகுலரா ஒரு மாசத்துல 2 டைம் 3 டைம் போயிட்டு இருந்தாங்க. நாங்க தொடர்ந்து இப்போ அவன் 9th படிக்கிறான். பால் பால் ரஸ் அப்படிங்கிறத நாங்க யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நாங்க ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத போறதே இல்லைங்க.
சரிங்க. இது எப்படி குடிக்கிற மாதிரி டைப்புங்களா இல்லை?
இதுக்கு என்ன குடிக்கிற மாதிரி டைப், நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மூடி அந்த இது மருந்து இதை எடுத்துட்டீங்கன்னா 2 மூடி தண்ணி மிக்ஸ் பண்ணி குடிக்கணும்.
ம். குடிக்கணும்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கிறது.
சரிங்க.
இந்த மருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வர காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து அடிச்சு வரும்.
ம்.
நம்ம என்னதான் தண்ணியில் போட்டு கழுவுனாலும் அதோட பூச்சி வெரைட்டியோட அந்த மருந்தோட வீரியம் குறையாது உங்களுக்கு.
ஆமாம்.
அது இது 1 லிட்டர் தண்ணியில இந்த மருந்தை ஒரு 20 ml ஊற வச்சுட்டு காய்கறிகள், பழங்கள் இதை ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரெஷ் வாட்டர்ல நம்ம கழுவி யூஸ் பண்றதுனால அந்த மருந்தோட வீரியத்தன்மை குறைஞ்சு இந்த காய்கறிகள்ல இருக்கிற முழுமையான சத்து நம்மளுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இது வந்து கேன்சர் பேஷண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
இது ருத்ராணி சிறப்புன்னு சொல்லிங்கன்னா பெரியவங்களுக்கு சளி, இருமல் அந்த மாதிரி வர்றவங்க அந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். அமிர்தவல்லின்னு பேருங்கன்னா இது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்காக, சர்க்கரை நோயாளிகளுக்காக இந்த மருந்து.
சர்க்கரை நோயாளிகளுக்காக. சரிங்க.
இது காலாடெல் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்துங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, இது எல்லாமே இந்த யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம். இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு விடுற மருந்து. இந்த நம்ம டிராவல் பண்ணுறப்போ அந்த கை கால் வலி வரும், அந்த தூசு பட்டுச்சுன்னா ஒரு ஒருக்கு எரிச்சல் ஆகும், கண் அழுத்தமாக இருக்கும்.
இந்த கண் அழுத்தமாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் எய்ட் யூஸுக்கு தாங்கண்ணா.
சரி சரிங்க.
அது போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும், நல்லா யூஸு.
சரிங்க.
இது வந்து மூக்கு அடைப்பு, ஒற்றை தலைவலி அந்த மாதிரி இதுக்கு காது பிரச்சனைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
அந்த மாதிரி
இது காதுக்கு மட்டுமேங்க.
காதுக்கு மட்டுமே.
ஆமாங்கண்ணா. தலைவலி மருந்து இருக்குங்க.
ம்.
இதுலயே பாலகிருதம்னு சொல்லி ஒன்று இருக்கு.
பாலகிருதம்.
கிருதம்மா, ஒரு நிமிஷம்ண்ணா. நாரி சஞ்சீவினின்னு ஒரு மருந்து இருக்குண்ணா. இந்த கர்ப்பப்பைக்கு, இந்த மாதவிலக்கு, லேடிஸ்க்கு அந்த வெள்ளைப்படுதல் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாரி சஞ்சீவினி ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஆமாங்க. சரி சரிங்க. சரி ஓகேக்கா. அது போக சோப் ஐட்டமெல்லாம் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
அதெல்லாம் என்ன காஸ்ட் வருங்க? என்னென்ன மாதிரி பிராண்ட் இருக்குது?
அண்ணா என்னென்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா கிளாத்துக்கு, இது தலைக்கு மட்டுமே போடக்கூடிய சோப்புனா சீயக்காய், நெல்லிக்காய், பூந்திக்கொட்டை போட்டு ரெடி பண்ணியிருக்கோம்.
ம். தலைக்கு மட்டும் சீயக்காய் ப்ளஸ்ஸு. சரிங்க.
இது ஒன்றுங்க. அப்புறம் ஹெர்பல் சோப்பு இருக்குங்க, சாண்டில் இருக்கு, நீம் துளசி இருக்கு.
ம்.
அதில் ஒரு 7-8 வெரைட்டி ஆஃப் சோப் இருக்குங்கண்ணா.
7. சரிங்க. அது போக இதெல்லாமே வந்து அங்கே தயார் பண்ணுறது தான்.
ஆமாங்கண்ணா. இல்லை, இதெல்லாம் ஒரு ஒரு கோசாலையில தயார் பண்றதுன்னா நாம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது.
கோசாலையில் தயார் பண்ணி. சரி சரிங்க. அது போக அந்த ஆடை எல்லாமே ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வேற உங்களுதா?
அதெல்லாம் இல்லைண்ணா, அது அவங்களது. ஆமாம்.
சரி ஓகேக்கா. இந்த மாதிரி பொருட்கள் வேணும்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம்.
நாம ஆன்லைன்லயும் பண்ணிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்கண்ணா. அந்த ரெண்டு நம்பர், ரெண்டு நம்பர், அதுவும் எடுத்துக்கோங்க, இங்கேயும் எடுத்துக்கோங்க.
அப்படியே அந்த மேலே இருக்கிற 2 நம்பருங்களா? அதாவது மேலே இருக்கிற 2 நம்பர் ப்ளஸ் இங்கே இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணோம்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்பாங்க. ஓகே, தேங்க்யூக்கா, ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த ஃபங்க்ஷனை பற்றி உங்கள் கருத்துக்கள் சொல்ல முடியுமா?
நம்ம என்னன்னா கிராமத்து வாழ்க்கைக்கே திரும்ப கொண்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல்னா, ஏன்னா இந்த நிறைய விளையாட்டெல்லாம் மறந்துட்டாங்க.
சரிங்க.
டயர் வண்டி ஓட்டுறது, நொண்டி விளையாடுறது, இங்க நிறைய ஈவினிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இது இருக்கு.
ஆ
அந்த கிராமத்து சூழ்நிலையை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க.
சரிங்க.
மாட்டு கொட்டகை, கருப்பண்ணசாமி கோயில், மாவிளக்கு எடுக்கிறது, முளைப்பாரி எடுக்கிறது அப்படின்னு இன்னைக்கு கோல போட்டி கூட நடத்துறாங்க.
சரி சரி. ம்.
ரேக்லா ரேஸ் இருக்கு.
சரிங்க.
ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா.
அடுத்த வருஷம் இதே மாதிரி நடத்துறதுக்கு எங்கள் சேனல் சார்பாக ஈஷா யோகா மையத்துக்கு கோரிக்கையை கொடுக்குறோம். சரி ஓகேக்கா, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா, நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.